வேதத்தை நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா 3 முற்பிதாக்கள் வேதத்தில் வித்தியாசமானவர்கள். அவர்களில் ஒருவர் ஆபிரகாம், மற்றொருவர் மோசே, மற்றொருவர் தாவீது. இந்த 3 பேருடைய வாழ்க்கையை நீங்க எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு ஒப்பான இன்னொருவரை நீங்கள் காண முடியாது. ஆபிரகாமின் ஆசீர்வாதம் தான் ஈசாக்கிலும் யாக்கோபிலும் யாக்கோபின் சந்ததியிலும் தொடருகிறது. அவர்களெல்லாம் ஆசீர்வதிப்பதற்கு மூல காரணமாயிருப்பவர் யார்தான்? ஆபிரகாம் தான். மோசேயை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆண்டவர் மோசேயின் கையில கொடுத்த அந்த ஆராதனை முறைமைகள் தான் ஆரோனிலும் அவனுடைய சந்ததியிலும் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே தொடருகிறது. அதிலே முக்கியமானவர் மோசே. சிலர் இப்படி கேட்பாங்க, ஆரோனுடைய சந்ததி ஊழியத்தில் தொடர்ந்து வந்தது, ஆனால் மோசேயினுடைய சந்ததி வரலையே, அவனுடைய பிள்ளைகள் யாரும் ஊழியத்தில் வரலையேன்னு கேட்பாங்க. தவறு. ஆசரிப்பு கூடார ஆளுமை வரிசையில் அவர்களை பிரித்து வைக்கிறதுல மோசேயினுடைய 2 குமாரரின் பெயர்களும் தலைமைத்துவத்தில் வருகிறது. என கண்பானவர்களே, அதை நீங்கள் வேதத்தில் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா அறிந்து கொள்வீர்கள். சரி, ஆரோனுடைய பிள்ளைகள் வந்தது போல வரவில்லையே என்று நீங்கள் கேட்கலாம். என கண்பானவர்களே, ஆண்டவர் மோசேக்கு கொடுத்த ஊழியத்தை ஆரோனிலும் கொடுக்கல. மோசேட்ட இருந்ததில் ஒரு பங்கை தான் ஆரோன் பெற்றுக்கொண்டான். மோசேட்ட இருந்த ஊழியத்தை ஆண்டவர் யோசுவாவுக்கும் கொடுக்கல. மோசேட்ட இருந்த ஊழியத்தில் ஒரு பங்கை தான் யார் பெற்றுக்கொண்டா? யோசுவா பெற்றுக்கொண்டான். மோசேட்ட இருந்த ஊழியம் நியாயாதிபதிகளுக்குள்ளேயும் வரவில்லை. அதில் ஒரு பகுதியைத்தான் நியாயாதிபதிகளும் பெற்றுக்கொண்டார்கள். ஒன்றை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆசரிப்பு கூடாரம் ஸ்தாபிக்கப்படுகிறதற்கு முன்னே மோசேக்கு ஒரு அனுபவம் இருந்தது, தேவனை சந்திக்கிற அனுபவம். ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் தானாய் இந்த கனமான ஊழியத்துக்கு ஏற்படுகிறதில்லை என்று சொல்லப்படுகிற ஆரோன் தேவனுடைய சந்நிதிக்கு போகுவதற்கு, மகா பரிசுத்த ஸ்தலத்தில் தேவனை சந்திக்க போவதற்கு அவன் வருஷத்துக்கு ஒரு முறை தான் போக முடியும். அந்த வருஷத்துக்கு ஒரு முறை அவன் போகிற போது அவன் தன்னை ஒரு வார காலம் ஆயத்தப்படுத்தணும். பரிசுத்த வஸ்திரத்தை அவன் களைந்து போடக்கூடாது. பரிசுத்த வஸ்திரத்தை காத்து கொள்ளுகிறவனாய், பரிசுத்த வஸ்திரத்தை தரித்திருக்கிறவனாய் இருக்கணும். எத்தனை நெருக்கமான பேருடைய மரணம் நேரிட்டாலும் அவன் தன்னை அசுசிப்படுத்தாதபடிக்கு, அவன் அதற்காக அவன் தன்னை அதனால் மரணத்தினால் சவத்தினால் தன்னை அசுசிப்படுத்தி கொள்ளாதபடிக்கு அவன் தன்னை காத்து கொண்டு தேவனுடைய சமூகத்துக்குள்ள வருஷத்துக்கு ஒரு முறை தான் போக முடியும். ஆனா மோசே எப்பெல்லாம் தேவனை சந்திக்க நினைக்கிறானோ அப்பெல்லாம் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தின் அனுபவத்தை அவன் பெற்றுக்கொள்ள முடியும். தேவனை முகமுகமாய் அவன் சந்திக்க முடியும். இதற்கு ஒத்த ஒரு அழைப்பை வேதத்தில் வேறு யாருக்கும் தேவன் கொடுக்கல. அந்த அழைப்பை வேறு ஒருவரில் கொடுத்து அந்த பணியை தேவன் தொடர வைக்க விரும்பவில்லை என கண்பானவர்களே.
அன்பானவர்களே, உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: சகோதரர் பி. Porselvan Asir, கிருபையின் ஊழியங்கள், ஆபிரகாம் நகர், Periyanayagapuram, Thoothukudi 628101.